கோவையில் கணவனை இழந்து தனியாக வசித்து வந்த மூதாட்டி 12ஆம் வகுப்பு தேர்வில் வெற்றி. கோவை கலிங்கநாயக்கன்பாளையம் பகுதியில் கணவரை இழந்த நிலையில் தனியாக வசித்து வரும் ராணி என்ற 70 வயது மூதாட்டி தனது விடாமுயற்சியால் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். வயது ஒரு தடையல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் அவர் தனிப்பட்ட முறையில் தேர்வெழுதி 346 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளார். இந்த சாதனை பலருக்கும் ஊக்கம் அளிப்பதாக உள்ளது. ராணி அவர்கள் தமிழ், ஆங்கிலம், வரலாறு, பொருளியல், வணிகவியல் மற்றும் கணக்கு பதிவியல் ஆகிய பாடங்களில் தேர்வெழுதினார். ஒவ்வொரு பாடத்திலும் அவர் தேர்ச்சி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராணி எந்த கோச்சிங் சென்டருக்கு செல்லாமல் தானாகவே தனியாக படித்து தேர்வுக்கு தயாராகி பொதுத் தேர்வு எழுதியுள்ளார். மேற்கொண்டு அவர் யோகா, இளங்கலை மற்றும் நேச்சுரோபதி படிக்க விருப்பப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த வயதிலும் கல்வியின் மீது அவர் கொண்ட ஆர்வத்தையும் முயற்சியையும் பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பலரும் ராணிக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அவரது இந்த சாதனை மற்றவர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது.
இப்போ ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரரும் தவறினதுக்கு அப்புறம் பிள்ளைங்களும் அவங்க அவங்க வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. சரி, நாம் திரும்ப நம்மளோட வாழ்க்கையில் நாம் என்ன பண்ணணும், எனக்கு பிடிச்சது என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது டிகிரி பண்ணலாம், யோகாவில் பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணலான்றப்போ +2 மார்க் ரொம்ப முக்கியம்னு எல்லா இடங்கள்லையும் கேட்டதுனால +2 எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சேன். +1 +2 எழுதி பாஸ் பண்ணேன்.
இதுக்காக எவ்வளோ பயிற்சி எடுத்தீங்க? எத்தனை வருஷமாக பயிற்சி எடுத்தீங்க?
பயிற்சின்றது இப்போ தான் படிக்க ஆரம்பித்தேன். புக்கு வாங்கி உக்காந்து நானே படிக்க ஆரம்பித்தேன். திரும்ப திரும்ப எழுதி பார்த்தேன். இஷ்டப்பட்டு படித்ததுனால என்னால் மார்க் வாங்க முடிஞ்சது, ஈஸியாக படிக்க முடிஞ்சது. எல்லோரும் இதுதான் கேட்குறாங்க, ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணீங்களான்னு. கண்டிப்பாக ஒரே அட்டம்ப்டில் தான் பாஸ் பண்ணேன். போன வருஷம் +1 பண்ணேன், இப்போ +2 பண்ணினேன், கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
நீங்கள் அடுத்த கட்டமாக அந்த
டிகிரி படிக்கட்டும், டிகிரி படிக்க போகிறேன். உடற்கல்வி படிப்பேன். இல்லை எனக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால லா காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீ சீட் கிடைச்சா நான் திரும்ப படிக்க ஆரம்பிப்பேன். இல்லைனாலும் படிப்பேன். எது ஈஸியாக படிக்க முடியுமோ அது மாதிரி படிப்பேன்.
நீங்கள் +2 எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிருக்கீங்க, மற்றவங்க என்ன சொல்கிறாங்க?
எல்லாரும் ரொம்ப கஷ்டமான விஷயத்தை எவ்வளோ ஈஸியாக எப்படி முடிச்சீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து யோகா தான். என்னோட மனசுக்குள்ளே டைவர்ஷனே ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு சைட்லேயும் எந்த ஒரு படிக்கணும், எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நான் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு படிச்சுட்டு இருந்தேன். அது அப்படியே போயிட்டே இருக்கு. என்னோட தேவைகள் எனக்கு பேசிக்காக ஒரு நாளைக்கு எனக்கு துணி துவைக்கணும், சமைக்கணும், கடைக்கு போகணும், எல்லாம் வாங்கிட்டு வரணும். இதுக்கு மேலே நேரம் கிடைச்சதுன்னா படிக்க போகிறேன், உட்காந்து படிக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்னோடய சொந்த பந்தங்கள் வீட்டுக்கெல்லாம் போவேன், வருவேன். டைம் வந்து எனக்கு சரியாக இருக்கும். பிஸியாக ஓடிட்டுருக்கு என்னோடய வாழ்க்கை. யோகா, கலரி, சித்தா நிறைய படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா இது எல்லாமே நான் படித்தாலும் கூட எதுலேயுமே சர்டிஃபிகேட் கிடையாது. அதனால இப்போ சர்டிஃபிகேட் வேணுன்றதுக்காக தான் இப்போ படிச்சுட்டு இருக்கேன். ஏதோ ஒன்றில் டிகிரி சர்டிஃபிகேட் நமக்கு வேணும். மற்றதெல்லாம் வந்து வாழ்க்கையில் அனுபவங்களாக தான் எல்லாத்தையும் படிச்சுருக்கேன். யோகா தெரியும்னு சொல்லலாம், சித்தா தெரியும்னு சொல்லலாம், கலரி தெரியும்னு சொல்லலாம்.
சர்டிஃபிகேட்ன்றது என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, சரி சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு.
இத்தனை வருடம் கேப்பு அந்த விட்டதுக்கான காரணம்?
காரணங்கள் தான் குடும்பம் தான், குடும்ப சூழ்நிலை தான். எனக்குன்னு இருந்த கடமைகளை நான் முடிக்கணும் இல்லையா? முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்திருக்கேன். பேரன் பேத்தி, எங்கள் வீட்டுக்காரரு, அவரும் 72ல் தான் அவரும் தவறினார். நல்லபடியாக தான் போய் சேர்ந்தார். சரி, அதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய நேரம் இருக்குது, என்ன பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பித்தேன். அவ்வளோதான்.
உங்களுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
யாராக இருந்தாலும் படிக்க முடியும், அதுக்கு வயசுன்றது எந்த ஒரு தடையும் கிடையாது. இன்ட்ரெஸ்டோடு உட்காந்து படிக்க, இஷ்டப்பட்டு படிக்கணுன்றதான் என்னோட முக்கியமான ஒன்று. நமக்கு அந்த படிப்பில் ஒரு ஈடுபாடு. எனக்கு தமிழ் ரொம்ப நல்லா பிடிச்ச விஷயன்றதுனால இந்த எல்லா சப்ஜெக்ட்லையும் தமிழில் தான் படித்தேன். இங்கிலீஷ் ஒன்று படித்தேன், அந்த லாங்குவேஜ் இங்கிலீஷ் படித்தேன். அதுவும் 50 மார்க் வந்தது. அதுவும் ஒன்றும் கம்மி ஒன்றுன்னு சொல்ல முடியாது. தமிழில் படித்து எழுதினதுனால எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்தது. நமக்கு நல்லா பழகின லாங்குவேஜில் நம்ம எழுதும்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்கவுங்க ஓன் லாங்குவேஜில் எதை படித்தாலும் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது. அது இப்போ எனக்கு புரிஞ்சது. நமக்கு தெரிஞ்சு படிக்கிறோம், புரிஞ்சு படிக்கிறோம். புரியாத ஒன்றும் படிக்கலை இல்லைங்களா? புரிஞ்சு படிக்கும்போது ஈஸியாக இருக்குது.
தேர்வுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் பயிற்சி எடுக்கும்?
ஒரு மாதம்.
எல்லா சப்ஜெக்ட்டும் ஒரே மாதிரி?
ஒரு மாதம்தான். எதுவுமே முன்னாடி முதல் நாள் படிக்கணும், மறுநாள் படிக்கணும், அடுத்த வாரம் படிக்கணும், அடுத்த மாதம் வைக்கணும். தொடர்ந்து அதில் நம்ம அதில் டச்சு இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ நான் ஒரு சப்ஜெக்ட் படிச்சுட்ருக்கேன், அடுத்து என்னோட இதில் கவனத்தில் இப்படி டிவி பார்த்துட்டு இருந்தேன்னா என்னோடய கவனம் இந்த டிவிக்குள்ளே தான் இருக்கும், செல்ஃபோனுக்குள்ளே தான் இருக்கும், இந்த படிப்புக்குள்ளே வராது. இப்போ படித்ததை எழுதி பார்க்கணும், நாளைக்கு திரும்ப எழுதி பார்க்கணும், அடுத்து கொஞ்ச நாள் கழித்து திரும்ப திரும்ப எழுதி பார்க்கும்போது அது மனசை விட்டு போகாது. எக்ஸாம்னாலும் +2 நம்ம எக்ஸாம் எழுதுறோன்னா 3 மணி நேரம் கண்டினியூஸாக எழுதணும். அப்படி தான் கொஷின் பேப்பர் செட் பண்ணியிருக்காங்க. அப்போது நம்ம கை விரலில் அந்த ஆன்சர் அப்படியே வரணும். டைரெக்டாக வந்தால் மட்டும்தான் எழுத முடியும். திணறி திணறி திக்கி திணறி யோசித்து எழுதுறதுக்கு நேரமே கிடையாது. +2 பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படியே இங்கேருந்து கை வழியாக அப்படியே பேனாக்குள்ளே வரணும், எழுதணும். அதுக்கு எழுதுறது ப்ராக்டிஸ் வேணும், எழுதி பார்க்கணும்.
ஒரு மாதம் படித்து தான் இந்த தேர்ச்சியில் இருக்கு.
ஒரு மாதம் அதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன். ஒரு மாதம் தான் எங்கேயும் வெளியில் போகாத உட்காந்து படித்தேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் காடு மலைன்னு சுற்றிட்டு தான் இருப்பேன். அங்கே இங்கே ஊர் அப்படின்ட்டு கோயில் குளம்னு சுற்றுவேன். சுத்தாத ஒரு மாதம் தான் வீட்டுக்குள்ளே இருந்து படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடியும் எங்கேயாவது போகணுன்னா கூட ட்ரெயினில் போகும்போது கூட இந்த ஒன் வேர்ட் ஆன்சர்லாம் படிச்சுட்டே தான் போவேன். புக் எடுத்துகிட்டு தான் போவேன். எங்கே போனாலும் ட்ராவல் பண்ணும்போது புக் எடுத்துகிட்டு போவேன். நன்றி.